Bonjour Cineheads.
வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனநாயகன் இந்த படம் வந்து இன்னைக்கு தேதிக்கு ஆக்சுவலி ரிலீஸ் ஆயிருக்கணும். ஆனா ஆகல. அது ஏன்? எதனால? பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகலாம். அப்படி இல்ல அப்படின்னா ஜூன் மாதம் தான் அப்படின்னு சொல்றாங்களே. அதுக்கான காரணம் என்ன? இது எல்லாத்தையுமே தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சிபிஎஃப்சி அப்படின்ற தணிக்கை குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜனநாயகனுக்கு வந்து நாங்க ஏ சர்டிஃபிகேட்டே தரல. ஏன் அப்படின்னா, படத்துல வந்து வயலன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால ஏ சர்டிஃபிகேட்டோட தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. பட் இதனால வந்து ப்ரொடியூசர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து நீங்க ஏ இல்லனா யூஎஸ் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த படத்துடைய வயலன்ஸ் காட்சிகள நாங்க குறைச்சுக்கிறோம். எங்களுக்கு யூஏ தாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொன்ன உடனே, அப்புறம் கோர்ட்ல இருக்க ஜட்ஜ் எல்லாம் சேர்ந்து படத்த பார்த்துட்டு, சரி ஓகே இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் வந்து முடிவு எடுத்து கோர்ட் வந்து நமக்கு ப்ரொசீஜர் குடுத்துட்டாங்க. ஆனா, இல்ல இது யூஏவும் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிபிஎஃப்சி வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அதனால இந்த வழக்க வந்து விசாரிச்ச தலைமை நீதிபதி வந்து அந்த நீதிய வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வழக்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து விசாரிக்கணும். அதோடைய நீதிபதி வந்து யாருன்னா, பி.டி. ஆஷா அப்படின்றவங்க தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பண்ணியிருக்காங்க. இதனால வந்து தணிக்கை சான்றிதழ் கிடைக்கிறதுல மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஜனநாயகன் அப்படின்றப்ப ஒரு சாதாரண படம் மட்டும் கிடையாது. அது ஒரு எமோஷன். ஏன் அப்படின்னா, தளபதி விஜயோடைய கடைசி படம். ஹெச் வினோத் டைரக்ஷன்ல ஒரு பொலிட்டிக்கலா ஸ்ட்ராங்கா வர ஒரு கடைசி படம். அதெல்லாம் போக இந்த வருஷம் பகவந்த் கேசரிக்கு ஒரு நேஷனல் அவார்ட் கிடைச்சிருக்கு. அந்த நேஷனல் அவார்ட் கிடைச்ச படத்த தான் இவங்க வந்து தடை செய்றாங்க. ஸோ இது என்ன காரணம் அப்படின்றதுமே நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னொரு முக்கியமா ரீசன் பஸ் என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் இருக்குல்ல, அவர் வந்து ஜனநாயகன் படத்துல ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே ரீசெண்டாக ஒத்துக்கிட்டாரு. ஸோ இது வந்து லேட்டஸ்ட் நியூஸ். பேசிக்கலி படம் வந்து ஜனவரி பதினாலே வந்திருக்கணும். ஆனா இப்போ வரல. இப்போ ரிபப்ளிக் டேக்கு வந்திருக்கணும், ரிபப்ளிக் டேக்கும் வரல. பிப்ரவரி ஃபஸ்ட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ என்னென்ன பிரச்சனை அப்படின்னா, மறுபடியுமே இந்த கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கனால பிப்ரவரி ஒன்று வர முடியல அப்படின்னா, பிப்ரவரி செகண்ட் வீக்கோ தேர்ட் வீக்கோ வர்றது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் பிப்ரவரி லாஸ்ட் வீக் படம் வராது. ஏன் அப்படின்னா ஏப்ரல் மந்த்து எலெக்ஷன் நடக்கும். ஸோ நம்ம ரூல்ஸ் படி என்னென்னா, எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடியோ ரெண்டு மாதம் முன்னாடியோ நம்ம பிரச்சாரத்தை பரப்புற மாதிரியான படங்கள் எதுவுமே வரக்கூடாது அப்படின்றது தான் வந்து ரூல்ஸ். அதனால தான் எம்ஜிஆருக்கே இது மாதிரி நடந்துச்சு. ஸோ விஜய்க்கு இப்படி நடக்கிறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. பிரச்சாரம் நெடியில் வர படத்தை வந்து ரிலீஸ் பண்ண கூடாது அப்படின்றது தான் ரூல்ஸு. அதனால் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் படம் கண்டிப்பாக வராது. ஏப்ரல் முடிஞ்ச உடனே மே மாதம் ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்து அதில் என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கப்புறம் ஜூன் மாதம் வரலாம், இல்லை ஜூலை மாதம் வரலாம். மேபி கண்டிப்பாக ஜூன் டுவெண்ட்டி டூ ஒரு விஜய் சாரோட பர்த்டேக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது என்னோட ஒரு கணிப்பு. அப்படிதான் நடக்க வாய்ப்பு அதிகம். இல்லை அப்படின்னா அப்போ வரக்கூடாதுன்னா ஒன்று பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கே வந்துடணும். இது ரெண்டில் ஒரு விஷயம் நடக்கணும். இல்லைன்னா படம் வந்து ஜூன் மாதம் தான் நம்ம அப்போ தான் படம் பார்க்குற மாரி இருக்கும். ஏன் இது வந்து ஒரு பெரிய கேப்பா தெரியுது அப்படின்னா, எப்பவுமே தளபதி விஜய் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் கண்டிப்பா பண்ணிடுவாரு. ஸோ ஆல்ரெடி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து விஜய் எந்த படமே வரல. டைரக்ட்டா நாங்க பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் சொன்னாங்க. ஸோ அதுவே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இந்த வருஷமாச்சும் அட்லீஸ்ட் ஒரு படம் வரணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, என்னையும் உட்பட. ஏன்னா இந்த படம் ஜஸ்ட் ஒரு படம் கிடையாது. இது ஒரு emotion. So thank you. Video பிடிச்சிருந்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. நன்றி.